Number 7.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நாங்கள் Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
ஓகே.
ஸோ கவிதா பதிப்பகனாலே ஓஷோவுடைய முகம்தான் வந்து ஞாபகத்துக்கு வருது எங்களுக்கெல்லாம். நான் நிறையா ஓஷோ பற்றிய பதிவுகள் நிறையா வந்து உங்களுடைய பதிப்பகத்தில் வந்து நிறையா பதிப்பிட்டு அது நிறையா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு.
சக்திவேல் கோவிந்தன் சிந்தனை அருகாமையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள
ஓகே.
இந்த புத்தக கண்காட்சியில் என்ன மாதிரி புத்தகங்கள் நீங்கள் வந்து இங்கே வச்சுருக்கீங்க மேடம் நம்ம அரங்கில்?
123,
புதுசா கொண்டு வந்ததுன்னு பார்த்தா, நான் குழந்தைங்களுக்காக காமிக்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ சரிங்க மேடம்.
அப்புறம் பாரதியாரோட மொத்த தொகுப்பு, அவரோட வாழ்க்கை வரலாறு
TN18J
ஓ ஓ
பல தனித்தனி புத்தகமா இருக்கு. நிறைய அதை சேர்த்து ஒரே
3006,
ஓ ஓ ஓ
புத்தகமா நாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு இந்த வருஷம் சிறப்பு.
ஓ
அப்புறம் நேஷனலைஸ்
TN18J3006, TN07
பண்ணினனால கலைஞரோட திருக்குறளும் ரோமாபுரி பாண்டியனும் நாங்க அதையும் பதிப்பிச்சோம்.
ஓ ஓ ஓ அந்த புத்தகங்களை பார்க்கலாம் மேடம்.
0470,
கொஞ்சம் கொஞ்சம் நேயர்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
தாராளமா பார்க்கலாம். இது பரமார்த்த ஒரு 5 சீரியஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ சும்மா அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் மேடம். அது இதுவா மேடம்? ஓ ஓ இதெல்லாம் இப்போ கரண்ட்டாக நீங்கள் எந்த இதில் பதிவு பண்ணுவீங்க?
ஆமா, இந்த முதல் வருடம் நாங்க படக்கதைகளா கொண்டு வந்திருக்கோம் முழுக்க முழுக்க
ஓ ஓ அது ரொம்ப நல்ல முயற்சி மேடம் உங்களுக்கு. ஏன்னா விஷுவலாக வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு ஈஸியாக வந்து அந்த விஷயம் போய் சேரும்.
குழந்தைகளுக்காக. இந்த காமிக்ஸ்
ஓ தெனாலிராமன் கதைங்களா மேடம்? ஓ ஓ
ஃபுல்லாவே எல்லாமே கையில வரைந்த ஓவியங்கள் தான்.
ஓ சிறப்பு சிறப்பு மேடம், சிறப்பு. அது விஷுவலாக ஒரு படம் பார்க்குற மாதிரியே இருக்கும், கார்ட்டூன் பார்க்குற மாதிரியே இருக்கும். நல்ல முயற்சி அது. அது குழந்தைகளை நீங்கள் வந்து முன்னிறுத்தி பண்ணுறது வரவேற்கக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
நான் அவங்களுக்கு தான் வாசிப்புடைய இன்ட்ரோ தேவைப்படுது.
ஆமா, இதுதான் இப்ப மகாகவி பாரதியாரோட வரலாறு முழு தொகுப்பு. இது சேதுபதி எழுதினது.
ஓ சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு. ஆ சிறப்பு மேடம், சிறப்பு. இது என்ன மேடம், எத்தனை பக்கங்கள், எவ்வளோ மேடம் இது வந்து உங்களுக்கு இது?
பக்கம் ஒரு நிமிஷம் பிரிச்சது இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ ஆ இல்லை இது அமௌண்ட் எவ்வளோ மேடம் வருது?
இதோ
ஆ ஆ ஆ சும்மா ஒரு இதாக நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்னால் போதும் மேடம். ஒன்றும்.
TN01
1056 பக்கங்கள்.
ஓ ஓ ஓ சரிங்க மேடம், சரி. என்ன மேடம் ப்ரைஸ் இது?
விலை வந்து
ஆகிய அனைத்து வாகனங்களையும் உடனடியாக எடுத்து அதற்குரிய இடத்தில் நிறுத்துமாறு அன்போடு
1200.
ஓ 1200 ரூபா.
கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நம்ம இங்கே இதில் புக் ஃபேரில் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு.
10% டிஸ்கவுண்ட் வரும் கண்டிப்பா.
ஓ ஓ ஓகே. அப்போ நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் நம்ம இதில் வந்து நம்ம புத்தகங்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணியிருக்கோம். புதுசு என்ன நாங்கள் இன்னைக்கு வருதோ உடனே எங்களோட வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்கோம்.
ஓ சிறப்பு. ஓ ஓ வேறு என்ன மேடம், கவிதா பதிப்பகனாலே என்ன புத்தகம் வந்து ரொம்ப?
நம்மளோடது ஓஷோவோடது இருக்கு, பாரதி பாஸ்கர், மாலன், சுகி சிவம், அப்புறம் இவங்களோட சந்துரு சார்,
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ சந்துரு சார் மேடம்?
அவர் ஜட்ஜு சந்துரு, அவங்களோட புத்தகங்கள் போட்டிருக்கோம்.
ஓ ஓ ஓகே ஓகே. ஓ ஓ இது எல்லாமே சாரோட.
ஆமா
ஓ ஓ இந்த புத்தகங்களா மேடம்?
ஆமா, இது ரெண்டுமே சந்துரு சாரோட
ஓ ஆர்டர் ஆர்டர். ஓ நீதிமாறே நம்பினோமே.
நம்பினோமே.
ஓ இதெல்லாம் வந்து சந்துரு சாருடைய படைப்புகளா மேடம்?
ஆமா, அவங்களோட புத்தகங்கள் ரெண்டும்.
ஓ இது எப்போ மேடம் வந்து இந்த புத்தகம்?
இதுல முன்னாடியே வந்துடுச்சு, முன்னாடில இருந்து இருக்கு.
ஓ ஓ இப்போ ஓஷோவில் எது மேடம் அதிகமாக வந்து உங்களுக்கு? ஏன்னா ஓஷோ எல்லா புத்தகமே நல்லாயிருக்கும்.
அதிக விற்பனை இந்த சீரீஸ் எல்லாமே நல்லா போகும்.
ஓ
இதுல குறிப்பா விழிப்புணர்வு ரொம்ப நல்லா மூவிங்ல இருக்கு.
ஓ விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் அதிகமாக போகுதா மேடம்?
ஆமா ஆமா, விடுதலை, அது இந்த சீரீஸ் எல்லாமே.
அதுக்கப்புறம் விடுதலை, புத்திசாலித்தனம், தைரியம், ஓ அந்யோன்யம், மகிழ்ச்சி, படைப்பாற்றல் இல்லையா?
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கும். ஆமா, இந்த இது வந்து பகவத்கீதையில நிறைய ரீபிரிண்ட் இப்போதான் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ ஓ ஓ
நிறைய காப்பீஸ் இல்லாம இருந்தது. 18 அத்தியாயமும் 18 இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ஓ ஓ ஓ. ஆனால் இந்த புத்தகத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேடம். ரொம்ப சிறப்பான புத்தகம், ரொம்ப நான் கேள்விப்பட்டிருக்கேன் பகவத்கீதை.
ஆமா, ஓஷோட பகவத்கீதை ரொம்ப ஃபேமஸ். ஆமா, இல்ல நம்ம இல்ல, அவங்க வேற கமலாசன்.
கிருஷ்ணா நம்ம இதில் இருக்கா மேடம்? ஓஷோடைய இது இல்லை. ஓ வேறு.
ஆமா,
ஓ ஓகே ஓகே ஓகே. வேறு.
வாசந்தியோட நூல்கள் எல்லாம் போடுறோம். இந்திரா பார்த்தசாரதி நூல்கள் போட்டிருக்கோம்.
ஓ ஓ ஓ ஈப்பா சாருடைய.
ஆமா,
ஓ ஓகே ஓகே ஓகே. நான் சாரோட பிளேயில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
சாலமன் பாப்பையாவோடது அகநானூறு புறநானூறு போட்டிருக்கோம்.
ஓ ஐயாவோட இது.
திருக்குறள், அவர் எழுதின திருக்குறள் நாம போட்டிருக்கோம்.
ஓ ஓ ஓ சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு சிறப்பு.
கம்பனை பத்தி நிறைய ஒவ்வொரு வருடமும் அந்த புத்தகங்கள் வந்தது.
ஓ ஓ ஓ அப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது கம்பன் விழா மதுரை கம்பன் கழகத்துல வெளியிடுவாங்க ஒவ்வொரு வருடமுமே.
ஓ சிறப்பு சிறப்பு மேடம், சிறப்பு.
அது இந்திரா பார்த்தசாரதி அவங்களோட நூல்கள் இது.
சிறப்பு சிறப்பு. ஓ ஐயாவோட புத்தகங்கள், இந்திரா பார்த்தசாரதி நாடகம் புத்தகங்கள்.
ஆமா, பட்டுக்கோட்டை பிரபாகர் அவங்களோடது, சுகி சிவம்.
ஓ சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு. ஓ சிறப்பு மேடம். நான் ஐயா ஈப்பாவுடைய நாடகத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் மேடம்.
அப்படியா?
ஆமாம், ராமானுஜன் ஒரு ப்ளே வந்து ஐயா வந்து எழுதினாங்க உங்கள் புத்தகம்.
சரி சரி.
நான் தேசிய நாடக பள்ளியுடைய நாடக பயிற்சி ஒரு 40 நாள் பங்கேற்றேன்.
ஓ அப்படியா?
இந்த பிளேயை வந்து நாங்கள் இது பண்ணோம்.
மகிழ்ச்சி.
ஆமாம், அது இங்கே தேசிய நாடக பள்ளியோட அவங்க வந்து இங்கே மியூசியம் தேட்டரில்.
ஓகே.
ஸோ ஐயாவை நான் சந்திச்சிருக்கிறேன்.
ஓ சரி சரி.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
இது ரோமாபுரி பாண்டியன் இப்போ இதுவும் புதுசா வந்து.
அது ஓ ஓ சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு. கலைஞரோட தலைவர் கலைஞரோட புத்தகம்.
ஆமா, இது கம்பராமாயணம் முழு தொகுப்பு.
சிறப்பு சிறப்பு.
நாங்க ஒரு 5-7 பாகமா வந்திருக்குது அது.
ஓ சூப்பர் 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 மேடம், சிறப்பு சிறப்பு. ஐயாவோட இதுவும் இருக்குது, ஜெயகாந்தன் ஐயாவுடைய.
ஆமா, ஜெயகாந்தனோடது எல்லா சிறு தொகுப்புகளா நம்ம போட்டிருக்கோம்.
ஓ ஓ
சிறு சிறு புத்தகங்கள் வந்து மதுரை மீனாட்சி புத்தகம் போட்டிருக்காங்க.
ஓ ஓ ஓ
நாங்க வந்து சிறுகதை தொகுப்பு, முத்திரை கதைகள், நாவல், இது எல்லாமே முழு தொகுப்பா கலெக்ஷனா நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஓ ஓ ஓ ஓகே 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 ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ எது எது தொடர்ந்து இப்போ நம்ம கவிதா பதிப்புனாலே நான் ஓஷோ தான் ஃபஸ்ட் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் பார்த்தா எவ்வளோ விஷயங்கள் உங்கள் நான் பார்த்தேன்.
பெரிய ஆசிரியர்கள் எல்லாரோடதும் நாங்க இளையராஜா சாரோடதெல்லாமும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ நாத வெண்ணிலின்னு ஏதோ ஐயா இளையராஜா சாருடைய புத்தகம் நான் படிச்சிருக்கேன்.
அவரோடது நிறைய எல்லாமே வெண்பாவா இருக்கும் அவரோடது.
ஓ ஓ ஓ ஓ super madam, super super.
அது அங்க இருக்கு எல்லாமே.
ஓ ஓ ஐயாவோட இசைஞானி ஐயாவுடைய புத்தகங்கள் இல்லையா?
ப. சிதம்பரம் நூல்கள் எல்லாமே தமிழ். ஆமா ஆமா,
நான் படிச்சிருக்கேன் மேடம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப அருமையான புத்தகங்கள் எல்லாமே. ஜிகே இது ஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய புத்தகமும் இருக்குது.
அவங்களோடதுலாம் சின்ன சின்னதா முன்னாடி போட்டது அது எல்லாமே.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாமே இருக்குது.
மேத்தா ஐயாவோடது நம்ம தான் போட்டிருக்கோம்.
சூப்பர் சூப்பர், எல்லாமே இருக்குது.
நா காமராசன் நூல்கள் போட்டிருக்கோம்.
Super super super.
Doctor ருத்ரனோட நூல்கள்லாம் இருக்கு, இதோ இருக்கு.
ஆ சூப்பர் super super super. ஓ ருத்ரன் ஐயாவுடைய நூல்கள். ஓ மனம் என்னும் மேடை டைட்டிலே அற்புதமாக இருக்குது. Super super. எல்லா விதமான புத்தகங்களுமே வந்து.
ஆமா, வாண்டு மாமாவோட குழந்தைகள் சம்பந்தமான நூல்கள் எல்லாமே இங்க இருக்கு.
ஓ ஓ ஓ சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர். அது குழந்தைகளுக்கான புத்தகம் வந்து கவிதா பதிப்பகத்தில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்ல. நல்ல ஒரு முயற்சி மேடம். நீங்கள் அந்த உண்மை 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 மேடம்.
அவங்கள தானேங்க படிக்க ஊக்குவிக்கணும் முதல்ல.
இப்போ எந்த மாதிரி மேடம் இருக்குது வாசிப்புடைய தன்மை எப்படி இருக்குது? நிறையா இப்போ வந்து ஃபோன்லாம் வந்துருச்சு.
இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, நம்ம முழுக்கவும் ஒழிய இதாயிடுச்சுன்னு சொல்ல முடியல.
ஆ ஆ ஆ
பட் வாசிப்பு அதுக்குன்னு ஒரு வாசகர்கள் கண்டிப்பா இருக்காங்க, இன்னும் தேடி வராங்க. இல்லைன்னா இது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு நடத்துறது ஒரு இதுல யாரும் வராம இருக்க மாட்டாங்க இல்லையா?
வராங்க. உண்மை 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 உண்மை. நிச்சயமா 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 மேடம்.
அதுக்கு வரவேற்பு இருக்கதான் செய்யுது கண்டிப்பா. இது அழியக்கூடிய ஒரு இது கிடையவே கிடையாது.
ஆ ஆ ஆ கிடையாது, கிடையாது. அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும் புத்தக வாசிப்புன்றது.
கண்டிப்பா. நாங்க இங்க வரும்போது புது புது வாசகர்களை நேரடியா நாங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
ஓ ஓ!
அவங்களோட தேடல்கள் என்னன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்கள நிறைய கேள்வி கேட்டதோட விளைவு தான் இந்த வருஷம் நாங்க அது காமிக்ஸ் கொண்டு வரணும்னு வந்தது.
நிச்சயமா, நிச்சயமா. ஓ! Super madam, super.
அதே மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாருமே வெளிநாட்டுல இருக்கிறவங்கலாம் படிக்க முடியல, ஏன் தமிழ்ல தான் இருக்குன்னு சொன்னதுனால நாங்க இங்கிலீஷ்ல கொண்டு வந்தோம்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு.
சிறப்பு மேடம். அதாவது எத்தனை முறை படித்தாலும் சலிக்காத ஒரு புத்தகம் அப்படின்னா அது பொன்னியின் செல்வன் தான்.
ஆமா, ஆமா.
சினிமா எடுத்ததுக்கப்புறம் அவருடைய மோகம் வந்து என்றைக்கும் குறையாது.
கண்டிப்பா. ஆமா, ஆமா,
அந்த கற்பனை வளம் வந்து வாய்ப்பே இல்லை மேடம்.
ஆமா,
அந்த மாதிரி யாருமே வந்து கற்பனைக்குள்ள போக முடியாது.
ஆமா.
நீந்துற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த கடலுக்குள்ளே நீந்துற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு காட்சியிலுமே.
ஆமா. மாதிரி வோல்கா டு கங்கா வந்து ஹிந்திலேருந்து டைரக்டா நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல போட்டிருக்கோம்.
ஓ! அது நல்லா இருக்கும் மேடம்.
ஆமா.
அது முக்கியமான புத்தகம் அது.
கண்டிப்பா.
அது மேடம், இப்போ எந்த வயதில் உள்ளவங்க புத்தகங்கள் வந்து இப்போ அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க? இப்போ இந்த புக் ஃபேரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எல்லா ஏஜ்லேருந்துமே வராங்க. இப்ப குழந்தைகள் எடுத்துட்டா சிறுவர் இலக்கியம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுக்கிறாங்க.
ஆ. ஓ!
இப்ப மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க, அந்த காலத்து கொஞ்சம் வயதானவங்க எல்லாருமே பழைய புத்தகங்கள் என்னன்னு தேடி தேடி கேட்டு கேட்டு வாங்குறாங்க.
ஓ!
வாசந்தியோட நூல்கள் எல்லாமே கேட்டு எடுக்கிறாங்க.
Super, super. Super, super, super.
Indira பார்த்தசாரதியோடலாம் கேட்டு இந்த தலைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டே வந்து வாங்குறாங்க எல்லாருமே.
ஓ! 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 ஆ, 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 ஆ. மேடம், இப்போ நிறையா நீங்கள் பிரபலமானவங்களுடைய இதெல்லாம் நான் பார்க்குறேன். புத்தகங்கள் எல்லாமே, எழுத்தாளர் எல்லாருமே. இப்போ அப்கமர் யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களை வந்து அணுகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக நாங்கள் புத்தகம் எழுதுகிறோம் அப்படின்னா எந்த மாதிரி மேடம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள்?
நிறைய போடுறோம், நிறைய போட்டிருக்கோம். கவிதை அப்படிங்கும்போது மட்டும் கொஞ்சம் தயக்கம் இருக்கு எங்களுக்கு.
சரிங்க மேடம். ம்.
ஏன்னா அதுக்கு பெரிய பெரிய கவிஞர்களுக்கே, ஆமா, அவங்களோட மாஸ்டர் பீஸ் ஒர்க் அதுதான் நல்லா போகுது.
ஜாம்பவான்கள் ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க.
மற்ற புத்தகங்கள் அவ்வளவா இருக்காது, தேடுதல் கம்மியா இருக்கு.
ஓ! சரி. ஓ! சரிங்க மேடம்.
ஸோ அப்படிங்கும்போது நம்ம வியாபார நோக்கத்தோடய நம்ம அணுக வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அவ்வளவுமே.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதனால போடுற புக்கு அட்லீஸ்ட் நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே அதை விற்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தான் நம்ம கொண்டு வரோம்.
அ நிச்சயமா மேடம்.
அதனால நாங்கள் கவிதைங்கும் போது மட்டும் கொஞ்சம் யோசிப்போம்.
ம். ஆ.
ஆனா அவங்க கண்டிப்பா வரணும், ஆர்வமா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது சரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
ம். மேடம், இப்போ புதுசாக ஒருத்தர் வர்றாரு, அவர் நாவல் எழுதுறாரு அப்படின்னா சிறுகதை தொகுப்பு அவங்களுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்களா மேடம்?
பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் நிறைய.
நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்தா முடிவு பண்ணுவீங்களா?
கண்டிப்பா அதுல கான்ட்ரவர்ஷியலா எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி எதுவும் இல்லாத பட்சத்துல கண்டிப்பா நாங்க
ஓ! ம். மேடம், அதுக்கும் ஏதாவது தணிக்கைலாம் இருக்கா மேடம்? ஒரு புத்தகம் வந்து ஒருத்தர் எழுதுறாரு, ஒரு சிறுகதை தொகுப்பு எழுதுறாரு, முதல் முதல்ல ஒருத்தர் எழுதுறாருன்னா, அதுக்கும் உங்களுக்கு லீகலாக அதுக்கு தணிக்கையெல்லாம் இருக்கா மேடம் அது?
இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, பெருசா ஒன்றும் அந்த மாதிரி நம்ம இதுலயும் மாட்டுற மாதிரி எதுவும் இல்லை.
ஆ, ஆ. ஓ! ஏன்னா கதைன்னா பலதரப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே வரும்.
கண்டிப்பா
ஸோ அதில் எழுத்தில் ஏதாவது ஒரு கூட குறைச்சி இருந்ததுன்னா ஒரு
இல்ல, படிச்சு பார்ப்போம். ஒரு சிலது நம்ம பிரச்சனைக்குரிய வார்த்தைகளா இருந்ததுன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கும் எழுத்தாளர்கிட்ட, நீங்க இதை மட்டும் கொஞ்சம் மாத்தி எழுதி கொடுத்தா பரவாயில்லன்னு அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு தான் மாத்தி பண்ணி தருவாங்க.
ம், ம். ஓ! ஓ!
அப்படி இருக்கும் பட்சத்துல இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு வரல.
ஓ! ஓ! ஆ, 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 ஆ. ஏன் இந்த கேள்விகள் கேட்குறேன்னா, நிறைய பேருக்கு எழுத்தில் ஆர்வம் இருக்குது, எழுதிட்டு இருக்காங்க.
எல்லாரும்
இது சரி கவிதா பதிப்பகத்துக்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமேன்ற ஒரு எண்ணம் இருக்குன்றக்காக தான்.
இன்னைக்கு கூட ஒரு நபர் வந்து கேட்டாங்க, இது மாதிரி புத்தகம் வெளியிடணும், நான் நாவல் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஓ! ஆ, ஆ, ஆ. ஆ.
ஐயா இப்ப இங்க பார்த்து பண்ண முடியாது, நீங்க அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்து அனுப்பியிருக்கோம்.
ஆ. ஆ, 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 ஆ.
வந்து பார்த்தாங்கன்னா நம்ம படிச்சு பார்த்துட்டு போகலாம்.
Okay, okay. ஓ! மேடம், இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு சிறுகதை தொகுப்புனா எத்தனை பக்கங்கள் இருக்கணும் மேடம்?
தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேல இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும் கொஞ்சமாவது.
ஓ ஓ ஓ
சிறுகதைங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி புக்கா இருந்தா அது பெருசா தெரிய போறது. ஒரு நாவலுங்கும்போது தான் ஒரு முழு இதுவா வரணும் இல்லையா?
ஆ. இப்போ சிறுகதை தொகுப்புக்கு எவ்வளோ வரும் பக்கங்கள்?
சின்ன சின்னதும் இப்ப இது எல்லாமே நம்மளோட சிறுகதைகள் தானே.
ஆ ஆ அது எவ்வளோ மேடம் பக்கங்கள் இருக்குது இதில்?
இதோ பாருங்க. 272 பக்கங்கள்.
ஓ ஓ ஓ. இது குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன புத்தகம்.
ஆமா.
ஆ.
இந்த அளவுக்கு அது இருக்கணும் இல்லையா?
இருக்கும் இருக்கணும் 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 இருக்கணும்.
ஒரு அவங்க படிச்சு முடிக்கும்போது ஒரு நிறைவு குடுக்கணும் இல்லையா?
ஆ. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதுதான்.
அது நல்ல விஷயம் தான் மேடம் அது.
ரொம்ப சின்னதும் இருக்குது. பட் ஆனா நமக்கு அது இன்னும் நல்லா இருக்கும். ஒரு அளவுக்காவது புத்தகங்கள் ஒரு 200 பக்கங்கள் வரைக்குமாவது இருந்ததுன்னா தான் நல்லது.
ம் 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 ம். நிச்சயமா நிச்சயமா மேடம். வேறு இப்போ இந்த காலகட்டத்தில் உள்ள சூழலில் வாசிப்பு நீங்களும் கண்டிப்பாக வாசிக்காமலாம் நீங்கள் இதில் தொடர்ந்து நீங்கள் பயணிக்க மாட்டீங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நினைக்கிறீங்க மேடம்? உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண புத்தகம் ஏதாவது இருக்கா?
எங்களுக்கு எனக்கு
நான் ஒரு பெரிய புத்தக பதிப்பு நடத்திட்டு இருக்கீங்க, உங்களே ஒரு புத்தகம் டச் பண்ணியிருக்கும்.
நான் எங்களோட ஆசிரியர்கள தான் நான் அதிகமா நான் படிச்சிருக்கேன்.
ஆ.
நான் அட்மையர் பண்ணது பிரபஞ்சன், ஜெயகாந்தன் ஃபர்ஸ்ட்டு, பிரபஞ்சன், அப்புறம் வாசந்தியோடதெல்லாம் நெறைய பெண்ணியம் சார்ந்து ரொம்ப அழகா எழுதுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ.
பாரதி பாஸ்கர் மேடமோடதெல்லாம்.
Okay okay okay.
எனக்கு என்னன்னா, இதெல்லாமே ப்ரூஃப் படிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல எனக்கு அத படிக்கிறதுக்கான நேரம் இதுக்குன்னு ஒதுக்கி நம்ம பண்ண முடியுது. நம்ம மத்த வேலைகள்ல விட்டுடுவோம். ஸோ எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஃபைனல் ப்ரூஃப் நம்ம பார்ப்போம் அப்படிங்கும்போது, ஸோ அது ஃபுல்லா படிக்கும்போது நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம 4 பேருக்கு அத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அதுதான் உதவியா இருக்கும்.
ஆ.
நம்ம பதிப்பகத்தோட வெறும் பதிப்பிக்கிறதோட நிப்பாட்டுறது இல்லாம, அது என்னன்னு உள்வாங்கிக்கிட்டோம்னா தான் 4 பேர் கேட்கும்போது எனக்கு அத சொல்ல தெரியணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆ ஆ. நிச்சயமா நிச்சயமா மேடம்.
அதனால நான் மேக்ஸிமம் அப்பாவும் சரி, நானும் சரி அத ஒரு கண்டிப்பா படிச்சோம்.
ம். எனக்கு இந்த கேள்வி எப்பவுமே கேட்பேன். ஏன்னா உங்களுக்குள்ளே என்ன யாருடைய அந்த ஒரு தாக்கம் இருக்குது அப்படின்ட்டு.
எனக்கு வாசந்தியோட எழுத்துக்கள் ரொம்ப, ரொம்ப, ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. நான் பிரபஞ்சன் சார் ஒரு தடவை மீட் பண்ணியிருக்கிறேன்.
அப்படிங்களா?
ஒன் டைம் மீட் பண்ணியிருக்கிறேன்.
அவரோடது நெகட்டிவ் கேரக்டரே இருக்காதுங்க.
ஆமாம், ரொம்ப
அவரோட இதுல எல்லாமே எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்கள் தான். அவங்க சந்தர்ப்பத்தினால நடக்கிற தவறுகள்னால அவங்க குற்றவாளிகளா மாற்றப்படுறாங்க அப்படிங்கிறது தான் அவரோட நிலைப்பாடா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். அவரை நான் பார்த்த வரைக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, அதீதமான யதார்த்தமான ஒரு மனிதர். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவரை கவனிக்கும்போது ரொம்ப ஆமாம் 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 ஆமாம்.
ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க கொண்டு போறதே நமக்கு வைக்கவே மனசு வராது. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன?
நிச்சயமா
நமக்கே அது அந்த கதைக்குள்ளாரயே நம்ம பயணிக்க ஆரம்பிச்சுடுவோம்.
நிச்சயமா மேடம்.
ஜெயகாந்தன் அதே மாதிரிதான். ஒரு இது அவங்க எந்த மேல்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் எல்லாரோடையும் பழகி, அவங்களோட வாழ்க்கைய எதார்த்தமா எல்லாருக்கும் ரொம்ப அழகா கொண்டு சேர்க்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அது ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம வந்து ஒரு காட்சியாக பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா. அப்படியே ஓடிட்டு இருக்கும்.
அந்த அது வந்து ஆமாம், விஷுவல் ஓடிட்டே இருக்கும்.
நமக்கு ஒரு மூவி அப்படியே ஓடிட்டு இருக்க மாதிரி தான். ஆமா.
அது ரொம்ப ரேர் தான் அவங்களாம்.
<laughs> கண்டிப்பா.
ஒரு மகா புருஷர்கள், சித்த புருஷர்கள் மாதிரி, எழுத்து சித்தர்கள் அவங்க எல்லாமே.
ஆமா. அதேதான்.
அப்படி தான் நம்ம சொல்லணும்.
Correct, correct.
இவரை கூட நான் மீட் பண்ணியிருக்கேன். சுஜாதா சார் ஒரு தடவை மீட் பண்ணியிருக்கிறேன்.
ஓ! சரி, சரி.
தேசிய நாடகத்துடைய ஒர்க் ஷாப்புக்கு வந்திருந்தார்.
ஃபிக்ஷன்ஸ் எல்லாம். ஆமா.
அவரையும் பார்த்தேன். அவரும் அநியாயத்துக்கு யதார்த்தமான மனிதர், பெரிய ஜீனியஸு.
<laughs>
ஆனால் ரொம்ப யதார்த்தமாக வந்து இருந்தார். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். அப்போயே சொன்னார், அடுத்த ஜென்ரேஷனை வந்து டிவி ஆக்கிரமிச்சிருவோம் அப்படின்னாரு. அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு, ஃபோனில் வந்துருச்சு.
<laughs> ஃபோன்ல மொபைல், யூடியூப்ஸ் அதெல்லாம் தான்.
ஸோ ஆமாம், அவர் ஒரு தீர்க்கதரிசி தான் சுஜாதா சார்.
ஆனா இன்னும் நல்ல விஷயம் பார்த்தீங்களா, புத்தகத்தை பத்தி நிறைய யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 மேடம். ஆமாம் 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 ஆமாம்.
அதுவே நல்ல விஷயம் தானே. இதை பத்தி இப்போ நிறைய மதிப்புரைகள் எல்லாருமே இதை பத்தி, இதை ஒரு புத்தகத்தை எடுத்து அதை பத்தி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ம்.
பார்க்கவே நல்லா இருக்கு.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களோட பேசுகிறது, இந்த பதிப்பகத்தில் வந்து இவ்வளோ புத்தகங்களை பார்த்தது. இது புத்தக குழந்தைகளாக தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா.
எழுத்துக்கள் வந்து ஒரு
நாங்க ஒவ்வொரு புக்கு வந்ததுமே அது அப்படியே குழந்தைய தடம் பாக்குற மாதிரி தான் நாங்க ஒவ்வொரு புதுசு வந்த உடனே எங்களுக்கு அது அவ்வளோ சந்தோஷம், வந்துடுச்சா வந்துடுச்சா.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ரத்தன் டாட்டா பத்தி கூட இந்த வருஷம் ஒரு சின்னதா ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? காட்டுங்க மேடம், பார்க்குறேன் பார்க்கலாம். நான் புது புத்தகங்களை வந்து நேயர்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அவங்க வாங்குறதுக்கான விஷயம்.
கண்டிப்பா.
மிகப்பெரிய சாதனையாளர், எப்படி வார்த்தையில் சொல்ல முடியாது.
ஆமா, மிர்சா காலிஃபோட கவிதைகள் அதுவும் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ super super madam, super super super.
இது ரெண்டுமே புதுசு. ஜென் கதைகள், சூஃபி கதைகள் அதெல்லாம்.
ஓ ஓ ஓ சிறப்பு சிறப்பு.
பட்டிமன்ற ராஜாவோட நூல்களும் இருக்கு.
ஓ ஓகே ஓகே. ராஜாவும் ராஜாயி ராஜாவும்.
ஆமா, அவர் இல்ல, அவரோடய உள்ள நட்பை பத்தி அவர் வெளியிட்டிருக்காரு.
ஓ super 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 super. ஒரு கலைஞர், தலைவர் கலைஞரோட.
நெல்லை சீமைங்கிறது அதுவும் இப்ப புதுசா வந்தது. அன்னைக்கு தினமணில ரொம்ப அழகா ரிவ்யூ எழுதியிருந்தாங்க.
ஓ மேலேயா மேடம்? ஓ அப்படிங்களா மேடம்?
ஆமா.
ஓ super madam, super super super. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் அதீதமாக முன்னேறி தான் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
<laughs>
நான் ஃபஸ்ட்டு ஓஷோ தான் நான் நினச்சேன். நானே ஓஷோவோட ஒரு ஃபாலோவர் தான்.
ஓ சரி சரி. அப்படியா?
நான் ஓஷோ புக் வாங்க தான் வந்தேன் உங்கள் கடைக்கு.
அப்படியா?
இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் இந்த புத்தக கண்காட்சியில் இவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, இவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs> அதாவது இது மட்டும் தான் இல்லாம நம்ம கலந்து இருக்கு. மாலன் சாரோடதெல்லாம் நிறைய புத்தகங்கள் நம்மளோடது எல்லாமே ஃபுல்லாவே வந்திருக்கு.
ஓ ஓ ஓ என்ன புத்தகம் மேடம்?
அவரோடது எல்லாமே.
என்ன புத்தகம் மேடம் ஐயா இருக்கும்?
இந்த நூல் இந்த வருஷம் சாகித்ய அகாடமி அவார்டுக்கு பரிந்துரைக்கப்பட்ட வரிசையில இருந்துச்சு.
ஓ அப்படியா மேடம்? ஓ புலி வேட்டையா?
ஆமா
ஆ சூப்பர். டைட்டில் ரொம்ப நல்லா இருக்குது. சிறுகதை தொகுப்பா மேடம் அது?
ஆமா
எத்தனை பக்கங்கள் மேடம் இருக்குது ஐயா எழுதுனது? அது ரொம்ப குட்டியாக தான் தெரியுது.
ஆமா, சிறுகதை 160 பக்கங்கள்.
ஓ 160 பக்கத்துக்குள்ளே.
ஆமா, சிறுகதைகள் தானே, குட்டி குட்டி கதைகள்.
சூப்பர் சூப்பர். ஒரு புலி வேட்டை ஆடி இருக்கார் ஐயா.
<laughs> இது வந்து சிங்கப்பூர் உருவானது, அதை பத்தின முழு வரலாறு.
சிறப்பு சிறப்பு. ஓ ஓ ஓ இவர் முக்கியமான ஒருத்தர் நினைக்கிறேன்ல சிங்கப்பூர்.
ரொம்ப, ஆமா, ரொம்ப நல்லா.
இவர் பேர் மேடம் ஏதோ சொல்லுவாங்க இவர். நான் ரஜினி சார் கூட சொல்லியிருந்தார் ஒரு ஏதோ இன்டர்வியூவில், என்னுடைய எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
அப்படியா? லீ காங்சியாங்.
ஆ ஏதோ ஒரு பேர் சொன்னார் அவர். பட் இவரான்னு தெரியல. பட் இவர் ஃபவுண்டர்.
கடல் பருகிய கடல், மாலன் சிறுகதைகள் எல்லாமே அவரோடது ஃபுல்லாவே.
ஓ ஓ ஓ சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர்.
இது வந்து நம்மளோட தமிழர் பண்பாடு பாரம்பரிய விளையாட்டுக்கள் பத்தி இளைய தலைமுறையில் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நூல்.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். மறந்து போன கலைகளில் மறந்துட்டோம் நம்ம.
<laughs> ஆமா, கண்டிப்பா சார்.
இப்போ ரொம்ப நம்ம யோசிக்கிறோம் அதெல்லாம். உடலை அசைச்சு பார்க்கவே ரொம்ப நம்ம யோசிக்கிறோம் என்னடான்ட்டு.
<laughs> ஆமா, ஒரே இடத்துல முடங்கி போயிடுறோம் இல்லையா?
அதில் அது அது உடல் ரீதியாக பாதிப்பு இல்லை, மன ரீதியாகவும் நமக்கு வந்து பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது.
எங்க எந்திரிச்சு எல்லாரும் ஒரு எக்ஸசைஸ்.
ஸோ அதெல்லாம் மறுபடியும் நீங்கள் அதை உயிர்ப்பிக்கிற உயிர் கொடுத்த மாதிரி இந்த விஷயம்.
கண்டிப்பா. <laughs>
அது எழுத்துக்கள் எப்போவுமே ஒரு ஆற்றல் வாய்ந்த விஷயமாக நான் பார்க்குறேன். ஒரு வரி கூட ஒருத்தர் மாற்றும், நிறைய மாற்றிருக்கு வரலாற்றில் வந்து ஒரு.
ஆமா, கண்டிப்பா. ஏன் சிறை கைதிகள் எத்தனை பேர் எங்களுக்கு கடிதமே போட்டிருக்காங்க.
ஓ
உங்களோட இந்த நூல் படிச்சோம் நாங்க. நாங்க இப்ப இங்க ஒவ்வொரு வருஷமுமே அவங்க ஸ்டால் போடுவாங்க சிறை கைதி
ஓ ஆமாம் மேடம், நான் போயிருந்தேன், இப்போ பாட்டு அன்பளிப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
நாங்கள் எங்களால் முடிஞ்ச புத்தகங்களை கொடுப்போம். அங்கேருந்து எங்களுக்கு போஸ்ட் கார்டு வரும். இந்த புக்கு உங்களோட நாங்கள் படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த வரிகள் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு.
பெரிய விஷயம்.
இதெல்லாம் இதுதான் எங்களுக்கு அவார்டு.
தானம் அது, மிகப்பெரிய தானம் அது. விருது விருது விருது. உண்மைதான் உண்மைதான். நான் அவங்கள போய் டச் பண்ணதில்லை. அது உள்ளுக்குள்ளே அவங்க புதுசாக வருவாங்க. அந்த புத்தகத்தை படித்து வெளியே வரும்போது வேற ஆள் வருவாங்க, வேற ஆள் வருவாங்க, வந்து பெரிய லெவலில் வருவாங்க. அதனால் சிறை கூட ஒரு வகையில் ஒரு தியான கூடமாக தான் அவங்க ரியலைஸ் பண்ணுறது, அவங்கள உணர்றது, அகத்தை சரி பண்ணுறதுக்கான நீங்கள் கொடுத்த கீ தான் அந்த புத்தகம். அது நிச்சயமாக அவங்கள மாற்றுன்றதை நம்ம நம்பலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மேடம், உங்களை சந்தித்து பேசினது. கவிதா பதிப்பகத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டோம், என்னென்ன புத்தகங்கள்லாம் இப்போ இருக்குன்ட்டு. Lights ON YouTube channel நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்? ஒரு
படிங்க, படிக்கிறதுக்கு ஊக்குவிங்க எல்லாரையுமே. ஒரு பரிசு அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுக்கணும்னா அது விலையுயர்ந்த பொருள் அப்படின்னா புத்தகங்கள் மட்டும்தான். மேக்சிமம் புத்தகங்களை எல்லாருக்கும் பரப்பி கொடுங்க, அதுதான் நான் கேட்கிறேன்.
ரொம்ப நன்றி madam. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன் madam. Thank you, thank you madam, thank you.